இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் தாயாம் திரு அவையானது திருக்குடும்ப பெருவிழாவை பெருமகிழ்ச்சியுடன் கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த நல்ல நாளில் நல்லதொரு குடும்பத்தை கொடுத்த இறைவனுக்கு நாம் கரவொலி எழுப்பி நன்றி செலுத்துவோம். இறைவனுக்கு நன்றி. நல்ல குடும்பத்தை, நல்ல குழந்தையை, நல்ல ஆசீர்வாதத்தை, நல்ல வேலையை, நமக்கு வேண்டிய சொத்து சுகங்களை கொடுத்த இறைவனுக்கு நாம் எந்நாளும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் பிறரோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது எத்தனையோ குடும்பங்கள் வறுமையிலும் வெறுமையிலும் வாழ்ந்து கொண்டிருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இந்த திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்ற வேளையில குடும்பம் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? குடும்பம்னா எப்படி இருக்கணும்? குடும்பம்னா எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க. ஆ, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எப்பவுமே குதூகலமா இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும். ஆனா இருக்கிறோமா? அதுதான் கேள்வி. இருக்கணும், இருக்கணும், இருக்கணும். இருக்கிறேனா அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் நம்மளை அறியாமலேயே ஒரு வகையான கவலை வருது. நான் எப்படியோ நினைச்சேன், என்னுடைய திருமண வாழ்வு சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வருத்தப்படுகின்ற ஒரு சில குடும்பங்களும் நம் மத்தியிலே இருக்கத்தான் செய்கிறது. ஒரு குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கணவன், மனைவி, பிள்ளைகள் இவர்கள் எல்லோரும் அன்பினால் பிணைக்கப்பட்ட ஒரு சங்கமத்தின் ஆலயமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது ஒரு மகிழ்ச்சி நிறைந்த குடும்பமாக இருக்க முடியும். நாங்கெல்லாம் துறவரத்தை தேர்ந்தெடுக்கிறோம். இந்த துறவரம் குருத்துவம் என்கின்ற திருவருட்சாதனத்தின் வழியாக உருவாக்கப்பட்டது. நீங்கள் எல்லோரும் இல்லறத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். திருமணம் என்கின்ற திருவருட்சாதனத்தின் வழியாக இந்த இல்லறமானது உருவாக்கப்பட்டது. எனக்கெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறமா, நான் முப்பது வயசு இருக்கும்போது தான் எனக்கு சொல்கிறாங்க, செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி நீ ஃபாதராக போகிறப்பா அப்படின்னு சொன்ன உடனே என்னை அறியாமலேயே ஒரு வகையான மகிழ்ச்சி. ஐயோ, இது நாள் வரைக்கும் பதிமூணு வருஷம் நாம் பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்கு விடிவு காலம் பிறந்துருச்சே.
எத்தனை எக்ஸாம் எழுதிருப்போம், எவ்வளோ பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க, எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிச்சிருப்போம். இன்னைக்கு ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க போகிறாரே, எல்லையில்லாத மகிழ்ச்சி, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் இனிமே பார்த்துக்கலாம், கடவுள் என் கூட இருக்கிறார் அப்படின்னு ஒரு உத்வேகம் என்னிடம் இருந்தது. என்னை அறியாமலேயே ஒரு மகிழ்ச்சி இருந்தது. அதுபோலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் எவ்வளோ நாள் நீங்கள் ஏங்கி இருப்பீங்க இல்லையா? எல்லாருக்கும் என் வயசில் உள்ளவங்கெல்லாம் திருமணம் ஆயிடுச்சே, எனக்கு ஏன் ஆக மாட்டேங்குது, மாறி மாறி பார்த்தாலுமே எனக்கு திருமண வரன் அமையலையே, ஒரு நல்ல வரனை கடவுள் எனக்கு அமைத்து கொடுத்தால் நானும் மகிழ்ச்சியாக வாழ்வேனே அப்படி ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். அந்த நாளை நீங்கள் கொஞ்சம் அப்படியே ஃப்ளாஷ்பேக் போய் பாருங்களேன். உன் கல்யாண நாள் இன்னைக்கு தான் அப்படின்னு நினச்சி பாருங்கள். நேற்றுக்கு நைட்டு, முந்தின வாரம் எல்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருப்பீங்க. கோலாகலமான கொண்டாட்டம், நல்ல நாள் பெருநாள் பார்த்து, நாள் நட்சத்திரம் பார்த்து, உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து பலவிதமான ஏற்பாடுகள். நான் வாழப்போகிறேன், எனக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையப் போகிறது அப்படின்னு சொல்லி அந்த திருமண நாள் மிகவும் பிரம்மாண்டமாக கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த நாள் நினச்சி பாருங்க. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அப்புறம் உங்களுடைய திருமண நாள் ஞாபகம் இருக்குதா எல்லாருக்கும்? கொஞ்சம் தட்டி தடுமாறு தான் இருக்கும் இல்லையா? எல்லாரும் ஞாபகம் இருக்குதா உங்க திருமண நாட்கள்? இல்லைன்னா இன்னைக்காவது கொஞ்சம் நினச்சி பாருங்க, இதுதான் என் திருமண நாள் அப்படின்னு சொல்லி பழைய திருமண அந்த நோட்டீஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா? அது பாருங்க, ஆல்பம் எடுத்து பாருங்க. வீட்டில் போயிட்டு இன்னைக்காவது உங்களுடைய கல்யாண ஆல்பம் சிடி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தேன், இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு நினைத்து பார்ப்பதற்காகத்தான் திருச்சபை நமக்கு இன்றைய நாளை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. சரி, கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன புதுசுல கணவன் மனைவி ரெண்டு பேரும் எவ்வளவோ சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு கேரிங், ஒரு சந்தோஷம் இல்லையா? ஒருவரை ஒருவர் தாங்குகின்ற அந்த மனப்பான்மையோடு நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கால் தடுக்கி அந்த ஒய்ஃப் விழ போறான்னு வச்சுக்கோங்களேன், ஏம்மா பார்த்து போம்மா, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தாங்குகிற அந்த ஒரு மனப்பான்மை. அது ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் போகட்டும், கால் தடுக்கிக்குள்ள விழுவட்டும். விழுந்த உடனே என்ன சொல்லுவான்னு தெரியுமா? அட சனியனே, எங்கே கண்ணை வச்சுட்டு போயிட்டு இருக்கிற, எங்கே பார்த்து போயிட்டு இருக்கிற அப்படி சொன்ன அந்த வார்த்தை எப்படி மாறுதுன்னு நாம பார்க்கணும். கல்யாணம் ஆன புதுசுல அப்படியே விருந்துக்கு போவாங்க, பல இடங்கள்ல ஹனிமூன் போவாங்க. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலில் கூல்ட்ரிங்க்ஸை வச்சு கொடுத்து ரெண்டு ஸ்ட்ரா போட்டு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் குறையவே குறையாது. ஏன்னு சொல்லுங்கள், ஒய்ஃபு குடிக்கட்டுன்னு சொல்லிட்டு கணவர் கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருப்பார், குடிக்கிற மாதிரி பாவலாக காட்டிட்டு இருப்பார். மனைவி குடிக்கணும்னு சொல்லிட்டு கணவர் இப்படி, கணவர் குடிக்கட்டுன்னு மனைவி அப்படி, குறையவே குறையாது. அது ஒரு தாராள மனதை அங்கே நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு எல்லாருமே ரீல்ஸ் மோகத்தில் இருப்பீங்க. அந்த ரீல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு கூல்ட்ரிங்க்ஸை வாயில் ஊற்றிட்டு அவள் வாயில் கூல்ட்ரிங்க்ஸ் மாற்றி மாற்றி குடிக்கிறது மாதிரி. அப்போ இது வந்து ஒரு அன்பின் அடையாளமாக வெளியே காட்டப்பட்டாலும் இது திருமணம் ஆவதற்கு முன்பு அது ஒரு த்ரில்லாக இருக்கலாம். ஒரு ஒரு ஒருவன் இன்னொருத்தியை காதல் செய்கின்ற பொழுது, அன்பு செய்கின்ற பொழுது நம்முடைய மனநிலை வேறு விதமாக இருக்கிறது. ஆனால் அந்த கமிட்மெண்ட் அப்படின்னு வருகின்ற பொழுது நம்முடைய மனதிலே மாற்றம் ஏற்படுகிறது. உளவியல் ரீதியாக, உடல் ரீதியாக, சிந்தனை ரீதியாக, வாழ்வியல் ரீதியாக அங்கே மாற்றம் ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒரு தொடக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ட்ரெஸ் சூப்பராக இருக்குமா, நல்ல டிசைனாக இருக்குதுன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ நாம் முன்னே வந்து நாம் சொல்லுவோம். இன்னும் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறது ரெடி ஆயிட்டு, என்னங்க இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குதா போய் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ம் இதுக்கு ஒன்றும் குறை இல்லை அப்படின்னு சொல்லி சகித்து கொள்க முடியாத அந்த மனநிலைக்கு மனுஷன் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்போ எது இதனுடைய காரணம் என்ன? வருடங்கள் செல்ல செல்ல வருத்தங்கள் அதிகமாகிறது. காலங்கள் கடந்து போக கடந்து போக கசப்பான உணர்வுகள் அதிகமாகிறது. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத மனநிலை, ஒருவரை ஒருவர் மன்னிக்காத மனநிலை, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாத மனநிலை. அவரும் என்னை போலதான், நானும் அவளை போலதான் என்ற ஒரு மனப்பக்குவம் இல்லாமல் ஈகோ மனப்பான்மையோடு வாழுகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு கசந்து போகிறது. நாம் நினைப்பதை விடவும் மேலாக நடக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது, தகுதிக்கு மிஞ்சிய ஆசை வருகின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே இப்படிப்பட்ட தடைகளும் கவலைகளும் உருவாகின்றது. மூன்று விஷயத்தை மட்டும் நாம நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிங்கன்னா ஒரு ஓரளவுக்காவது சந்தோஷமாக வாழ முடியும். மே ஐ அப்படின்னா நான் செய்யலாமா, நான் செய்ய வேண்டாமா அப்படின்னு எந்த ஒரு திட்டத்தை நீங்கள் கையில் எடுத்தாலும், எந்த ஒரு முயற்சியை கையில் எடுத்தாலும் உங்களுடைய கணவனோடு உங்களுடைய மனைவியோடு உட்கார்ந்து இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று சொல்லி நீங்கள் கலந்து உரையாடி கூட்டாக முயற்சி எடுக்கின்ற பொழுது அங்கே பிரச்சனைகள் வருவதற்கு இடம் கிடையாது.
சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, குடும்ப தலைவர் நான் வைக்கிறதா சட்டம், இதுதான் செஞ்சு ஆகணும் அப்படின்னு செய்கின்ற பொழுது அங்கே ஒரு இழப்பு ஏற்படும் பொழுது அங்கே குடும்பத்தால் தாங்க முடியாத மனநிலைக்கு தள்ளப்படுகிறோம். அந்த நேரத்தில் தான் நாம் என்ன பண்ணணும், சேர்ந்து கூட்டாக நீங்கள் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்கின்ற பொழுது அங்கே நீங்கள் நிறைவை காண்பீர்கள், முழுமையை காண்பீர்கள், வெற்றியை காண்பீர்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். பல நேரங்களில் மனைவி கணவனுக்காக எவ்வளவோ காரியங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், நன்றி சொல்ல கற்றுக்கணும். எல்லா நேரமும் நன்றி சொல்ல வேண்டாம். அந்த நன்றி சொல்லாமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த நன்றி உணர்வோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாம் படிச்சு பெரிய பெரிய இடங்களுக்காக வர்றாங்க. நான் தான் என்னுடைய சொந்த முயற்சியால் தான் இது நடந்ததுன்னு நீங்க மார்தட்டி கொள்ளலாம். ஆனால் அதற்கு காரணகர்த்தாவாக இருப்பவர்கள் யார்? உங்களுடைய பெற்றோர்கள். ஒரு மரத்தை எடுத்து பாருங்க, பூத்து குலுங்கி காய்த்து கனிக்கின்ற அந்த மரங்களிலே அந்த பழங்கள் மட்டும்தான் வெளியே தெரியும். அந்த அடி வேறு எப்படி இருக்கும் தெரியுமா? தெரியவே தெரியாது. அங்கே மக்கள் அங்கே இருக்கும், புழுக்கள் இருக்கும், பூச்சிகள் இருக்கும், எல்லாமே மறைக்கப்பட்ட வாழ்வாக இருக்கிறது. இது போலதான் உங்களுடைய பெற்றோர்கள். அன்புக்குரியவர்களே, என்னாலும் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்று குடும்பத்தில் இருக்கின்ற மனைவிமார்கள் நீங்கள் நல்ல முறையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் உங்களுடைய கணவர்களுடைய கடின உழைப்பு, அவர்களுடைய தியாகம். அதனால சின்னம் சிறிய தவறுகள் நடந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பாக அதை பெருசுபடுத்தக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக உழைப்பவர்கள், அவர்களை நீங்கள் போற்ற வேண்டும். இது நீங்கள் நன்றி உணர்வுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. அடுத்ததாக நீங்க ஒரு சின்ன ஒரு மனத்தாங்கல் வந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஏதோ ஒரு ஆவேசத்துல, ஆதங்கத்துல, ஒரு கோபத்துல பேசி இருப்பீங்க. ஆமா, நான் பண்ணது தப்பு தான், செஞ்சிருக்க கூடாது, ஏதோ ஒரு கோபத்துல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது அங்கே உறவுகள் பலப்படுகின்றது, சந்தோஷம் நிலைக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஏன் ஒரு குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது கிடையாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆணுக்கு பிடிச்சது வேறு, பெண்ணுக்கு பிடித்தது வேறு. ஒரு ஆணினுடைய இயல்பு வேறு, ஒரு பெண்ணினுடைய இயல்பு வேறு. ஒரு ஆணினுடைய குணாதிசயங்கள் வேறு, ஒரு பெண்ணினுடைய குணாதிசயங்கள் வேறு. அந்த நேரத்துல நீங்கள் அவர்களுடைய மனப்பான்மை, இவர் இப்படிதான், ஏதாவது ஒண்ணு சொன்னா கோவப்படுவார், ஆனா மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டார் அப்படின்னு அவருடைய மனதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் உள்ளம் காயப்படாது, உங்களுடைய மனம் கவலைப்படாது, நீங்கள் தூக்கமில்லாமல் தவிக்க மாட்டீர்கள். மாறாக அன்பினாலும் நேசத்தினாலும் பாசத்தினாலும் உங்களையே நீங்கள் தியாகத்தின் உருவாக ஒப்பு கொடுப்பீர்கள். அப்படி வாழ்ந்தால்தான் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி என்கின்ற பூக்களை, காய்களை, கனிகளை, அதனுடைய பலன்களை உங்களால் காண முடியும். நீங்க முதல்ல வந்து ஒரு கணவன் எதிர்பார்ப்பது என்னன்னா, ஒரு மனைவியிடமிருந்து மரியாதை. மரியாதை எதிர்பார்க்கிறாரு. மரியாதைன்னா பார்க்குற நேரம் எல்லாம் good morning husband, good evening husband அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. என்னுடைய குடும்பத்திற்காக உழைப்பவர், என்னுடைய குடும்பத்தை தாங்கி பிடிப்பவர், என் குடும்பத்தினுடைய தூண், என் குடும்பத்தினுடைய தலைவர், அவருக்கு நான் மதிப்பு கொடுக்க வேண்டும். எதிரியாக பார்ப்பது போல நீங்கள் ஒரு நாளும் பார்க்கக்கூடாது அன்புக்குரியவர்களே. ஏன்னா ஒரு குடும்பத்தை நடத்துவது என்பது மிகப்பெரிய சிரமம். அந்த நேரத்தில் கணவன் மனைவி இருவரும் ஒருவர் ஒருவர் தோள் கொடுத்து தாங்கினால்தான் நீங்கள் எதிர்காலத்தை நல்ல முறையிலே வழிநடத்த முடியும். நீங்கள் கம்பெனியில எல்லாம் வேலை செய்கிறவங்க இருக்காங்க, I T company, வேற வேற தொழிற்சாலைகள் எல்லாம் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தப்பு செய்கிறோமோ இல்லையோ, நமக்கு மேலே இருக்கிற மேனேஜர் கண்டமேனிக்கு வந்து திட்டிட்டு போயிடுவான். எதுக்கு திட்டுறான், என்ன திட்டுறான் நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் கூட நம்ம என்ன பண்ணுவோம், நாம திட்ட முடியாது. என்ன சொல்லுங்க, அவன் தான் நமக்கு என்ன தரணும், சம்பளம் தரணும், சேலரி தரணும். ஐயோ, இந்த சேலரியை நம்பி தான் நம்முடைய குடும்பம் இருக்குது, நம்முடைய பிள்ளை இருக்கிறாங்க, நம்முடைய எதிர்கால கனவுகள் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டானா என்ன போயிடும், வேலை போயிடும். அதனால அவர் செஞ்ச தப்பையே நாம் என்ன பண்ணுவோம், பக்குவமா பதமா போய், சார் நான் தப்பு பண்ணலை சார் அப்படின்னு சொல்லி மெல்லிய குரலில் நம்முடைய வாதத்தை எடுத்து வைப்போம். யாரோ ஒருத்தர் முன்புன் தெரியாத மனிதரிடம் நாம் இவ்வளவு பணிவாக கனிவாக நடந்து கொள்கிறோம் என்றால், உங்கள் கணவன் உங்கள் மனைவி இவர்களிடம் ஏன் நீங்க அப்படி நடக்கக்கூடாது? ஏன் உங்களிடம் அந்த கனிவு வரக்கூடாது? இன்னைக்கு சற்று சிந்தித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. நான் மதுரையில் பணி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு அம்மா ஒருத்தரை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏ குடிகாரா, நீ செத்துப்போ, நீ இருந்து பிரயோஜனம் இல்லை, ஆ உன்னால இந்த குடும்பம் நாசமாக தான் போய்கிட்டு இருக்குது, பிள்ளைங்கள்லாம் கெட்டு போயிடுவாங்க, நீ செத்து போனாலே சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி எப்பவுமே திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு நாள் வந்தது, குடிச்சுதான் அவரு செத்து போயிட்டார். செத்து போனதுக்கு அப்புறமா இந்த அம்மா என் கண்ணு முன்னாலே அழுறாங்க, ஐயோ ஆண்டவரே, உமக்கு ஏன் தான் கண்ணு தெரியலையோ கடவுளே, என் கணவன் ஒரு குடிகாரனாக இருந்தால் கூட அவன் என் கூட இருந்தாலே நான் வந்து வாழ்க்கையை ஓட்டிருப்பேனே, இன்னைக்கு என் பிள்ளைங்க எல்லாம் நடுத்தெருவில் நிற்கிறாங்களே, இவங்க யார் தான் இந்த பிள்ளைங்களை எல்லாம் கரை சேர்ப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அழுந்து புலம்புவதை என் கண்ணால் பார்த்தேன். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்களுடைய கணவன் செய்கிற சின்னம் சிறிய தவறுகளுக்காக நீங்கள் அவர்களை சபித்திருக்கலாம். உங்களுடைய மனைவியை நீங்கள் கொடுமைப்படுத்திருக்கலாம். நீ இருக்காம இருந்தா கூட நீ போயிடு, நீ தேவையில்லை, உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுன்னு சொல்லி நீங்க விரட்டி இருக்கலாம். இன்னைக்கு எத்தனையோ பேர் கோபத்தினால பல உறவுகளை இழந்திருக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? எப்பவுமே உடைந்த கண்ணாடி ஒட்டுவது கிடையாது, ஒட்டும், ஆனா முதல்ல இருந்தது மாதிரி இருக்காது. அதனால் உங்களுடைய வார்த்தைகளால் பிறரை ஒரு பொழுதுமே நீங்கள் காயப்படுத்தி விடாதீர்கள். ஒரு கணவன் ஒரு மனைவியிடம் எதிர்பார்ப்பது என்ன? அவனுடைய திறமையை நீங்கள் மதிக்க வேண்டும். எப்பவுமே அப்ரிஷியேட் பண்ண கத்துக்கணும். யாருமே போய் காசை கொண்டு வேணுமணியே பிசினஸ்ல லாஸ் பண்ணுவாங்களா? கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அது ஒரு முயற்சி. அந்த முயற்சியில இழப்புகள் வரலாம். அந்த நேரத்துல கூட கவலைப்படாதீங்க. நம்ம இன்னும் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடலாம், உழைக்கலாம், கடவுளும் கூடவே இருக்கிறான்னு சொல்லி நீங்க இந்த ஆறுதல் தருகின்ற வார்த்தையை உங்களுடைய கணவனுக்கு கொடுக்கின்ற பொழுது அங்கே உண்மையிலேயே அவருக்கு ஒரு புதிய தெம்பு கிடைக்கும், புதிய ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஆம், என் மனைவி என் கூட இருக்கிறார், எந்த இழப்பிலும் என் பக்கத்திலே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இனிமே நல்லா உழைக்கணும்னு சொல்லி ஓடோடி உழைக்கிற மனப்பான்மை அந்த கணவனுக்கு வரும். அன்புக்குரியவர்களே, இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியை மதிக்கிறதே கிடையாது. உனக்கு என்ன தெரியும், நீ போ, உனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் சொல்வதை மட்டும்தான் நீ கேளு அப்படின்னு சொல்லி நாம் உரத்து தள்ளுவதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, கணவன்மார்களே, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க. எப்பவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, பெண் புத்தி என்னது? ஆ, பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? பின்னாடி நடப்பதை, எதிர்காலத்தில் நடப்பதை அவங்க என்ன பண்ணுவாங்க, முன்கூட்டியே சொல்லுவாங்க. ஒரு ஐடியா எடுக்கும்போது இதை நான் பண்ண போறேன், இதை நான் செய்ய போறேன், இந்த ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், இந்த ஒரு முக்கியமான காரியத்தை செய்ய போறேன்னு சொல்லும்போது ஒரு தடையா வந்து ஒரு ஆள் நிற்கும். அதுதான் மனைவி வேணாங்க, செய்யாதீங்க, இதை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்காது, நான் சொல்லுறதை கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது எப்படி அது நடக்கும்னு. அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், ஆமாம் இது இருக்குமோ, சரி கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு காரியத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும். அன்புக்குரியவர்களை, இல்லை எங்கு பார்த்தாலுமே பிரச்சனை, ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சனை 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 தான் வாழ்க்கையாக மாறுகிறது. வாழ்க்கையில பிரச்சனை வரலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கையாக மாறக்கூடாது. என் குடும்பத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்க, எங்க வீட்டுல பிரச்சனைன்னு சொல்றீங்க, வீடு உங்களை சண்டை போடுமா? வீடு உங்களை அடிக்குமா? வீடு உங்களை திட்டுமா? உங்க வீட்டுல ஒரு வீடு கட்டி வச்சிருங்க, பெரிய ஒரு மாளிகை வீடு கட்டி வச்சு வச்சுக்கோங்களேன், வீடு என்னைக்காவது உங்களை திட்டி இருக்குதா? ஆமாவா இல்லையா? வீடு உங்களை காயப்படுத்தி இருக்குதா? வீடு உங்களை கொடுமைப்படுத்தி இருக்குதா? இல்ல. யாரு கொடுமைப்படுத்துறது? உங்களுடைய கணவன் கொடுமைப்படுத்துறார், உங்களுடைய மனைவி உங்களை கேவலமாக நடத்துகிறார். ஏன்னா அந்த வெறுப்பு, கோபம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை தவறுதலாக நடத்துகிறார்கள், உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்காமல் அவர்கள் நடத்துகிறார்கள். அப்போ இங்கே குடும்பத்தில் பிரச்சனைனா யாருக்கு பிரச்சனை? மனிதர்களுக்குள்ளால், கணவன் மனைவிகளுக்குள்ளால் ஒரு பிரச்சனை. அப்போ இரண்டு மனிதர்களுக்கு இடையே இருக்கின்ற பிரச்சனையை சரி செஞ்சா என்ன சரியா போயிடும்? குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை சரியா போயிடும். இன்னைக்கு நினைச்சு பாருங்க, என் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, இதற்கு காரணம் என்ன? என் குடும்பத்தில் இருக்க பிரச்சனைக்கு காரணம் என்ன? நான் விட்டு கொடுக்காதது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், மன்னிக்காதது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், நான் மனமாற ஏற்றுக்கொள்ளாதது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது சந்தேகப்படுவது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இன்னைக்கு பல இடங்களில் சந்தேகம், இந்த செல்போன் ஒன்று வந்துச்சு, அதோட குடும்பம் நாசமாக போச்சு. அந்த ஏதாவது ஒரு ஃபோன் வந்திருக்கும், ஒரு முக்கியமான ஒரு அழைப்பு வந்திருக்கும், அது எந்த நேரம் வேணாலும் ஃபோன் அடிக்க தானே செய்யும் இல்லையா? யாரு கால் பண்ணாலும் ஃபோனு வரத்தான் செய்யும். அந்த ஃபோன் வந்த உடனே மனைவிக்கு சந்தோக ஒரு சந்தேகம், யார் ஃபோன் பண்ணியிருப்பா, எதுக்கு ஃபோன் பண்ணியிருப்பான்னு சொல்ல அந்த ஒரு எண்ணம் திரும்ப திரும்ப அதை நினைத்து பார்க்கின்ற பொழுதுதான் இன்று குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷம் எல்லாம் சூன்யமாக மாறிவிடுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு அம்மாவை பிள்ளைங்க மதிக்கிறது கிடையாது. நான் எண்ணூர்ல இருக்கும் பொழுது ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் அவங்க அம்மாட்ட பதினஞ்சு வருஷமா பேசுறது கிடையாது, ஃபாரின்ல இருந்து எந்த ஒரு காரியத்திற்கும் நல்லது கெட்டதுக்குமே வந்ததே கிடையாது. ஆனா அவங்க அம்மா இறந்த நேரத்துல அங்கிருந்து ஃப்ளைட் பிடிச்சு அடிச்சு பிடிச்சு ஓடி வர்றான். ஒரு பைத்தியக்காரனை போல அவன் அழுது புலம்புவதை நான் கண் கண்ணால் பார்க்கிறேன். அன்புக்குரியவர்களை, அம்மா என்னை மன்னிச்சுக்கங்க, உங்களை நான் மதிக்கலை, எத்தனையோ முறை என்னை நீங்கள் ஃபோனில் ட்ரை பண்ணீங்க, என்னை பேச நீங்கள் ஆசைப்பட்டீங்க, நான் வரல. இன்னைக்கு என் கண் முன்னால் நீங்கள் செத்த பிணமாக இருக்கிறீங்களே, நான் எப்படி உங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லுவேன், என் மனசுக்கு யார் தான் ஆறுதல் சொல்லுவா அப்படின்னு சொல்லி கண்கலங்கி பரிதவித்து கிடந்த அந்த பையனை என்னால் பார்க்க முடியும். இது மாதிரி எத்தனையோ எடுத்துக்காட்டை என்னால் சொல்ல முடியும். அன்புக்குரியவர்களே, நீங்கள் இருக்கின்ற பொழுது அன்பை காட்டாமல் இறந்த பிறகு கண்ணீர் வடிப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. இன்னைக்கு கணவனெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, என் மனைவி கற்புக்கரசியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஒழுக்கமாக இருக்கிறீர்களா? நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் வருகின்ற வருமாயை வருவாயை நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறீர்களா? அல்லது நீங்க மட்டும் உங்களுடைய சுயநலத்திற்காக குடித்து கும்மாளம் அடித்து மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மனைவி எல்லாரும் கரெக்டாக இருக்கணும் நீங்க எப்படி எதிர்பார்க்க முடியும்? இயேசுவில் பிரியமானவர்களே, திருக்குடும்பம் நமக்கு எடுத்துக்காட்டு. சூசையப்பருடைய வாழ்விலே அவர் சந்தேகப்பட்டார். ஆனால் கனவுலை அவருக்கு தூய ஆவியானவர் அறிவுறுத்திய பொழுது, சரி, நான் இனிமே என்னுடைய மனைவியை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி அவர் அந்த ஒரு ஒரு கடவுளுடைய திட்டத்திற்கு அடிபணிந்து வாழ்ந்தார். அன்னை மரியாள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசினதே கிடையாது. ஏதோ ஒரு ஏழு வார்த்தை தான் அன்னை மரியாள் பேசியிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அவர் நடந்ததையெல்லாம் தன்னுடைய மகன் காணாமல் போன நேரத்தில் கூட உன்னுடைய தந்தையும் நானும் தேடினோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார். முதலிலே நானும் உங்க அப்பாவும் எவ்வளவு தேடணும்னு தெரியுமா அப்படின்னு தன்னை முன்னிலைப்படுத்தவில்லை. அன்புக்குரியவர்களே, நீங்க நினைச்சு பாருங்க, அன்னை மரியாளை போல நீங்க வார்த்தைகளை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா, பிரச்சனை வரும்போது உங்களுடைய வாயை கொஞ்சம் அப்படியே அமுக்கிட்டு இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நைன்டி பர்சன்டேஜ் பிரச்சனை எல்லாம் காணாமல் போயிடும். இயேசு கிறிஸ்து உங்களுடைய குழந்தைகளுக்கு எடுத்துக்காட்டு, இளையோர்களுக்கு எடுத்துக்காட்டு. அவர் தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். இன்னைக்கு இளம் வயசுல இருக்கிற பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னா, போதை பழக்கத்துக்கு அடிமையாகி, கஞ்சாவுக்கு அடிமையாகி, அவருடைய வாழ்வை தொலைத்து கணிப்பொறி கலாச்சாரத்திலே அவர்கள் சீரழிந்து கிடக்கின்றார்கள். இயேசு அவர் எப்படி இருந்தார்? லட்சிய உணர்வோடு இருந்தார். அவர் சொல்றாரு, நானும் நான் வந்து என்னுடைய தந்தையின் இல்லத்துல இருக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? இதுதான் என்னுடைய ஃபியூச்சர் பிளான் உங்களுக்கு தெரியாதா? ஏமா என்ன தேடினீங்க, ஏன் எங்களை என்ன தேடினீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய லட்சிய தெளிவு இருந்தது. இன்னைக்கு படிச்சு அந்த வேலை மட்டும்தான் கிடைக்கும்னு இந்த பிள்ளைங்க வீட்லயே சோம்பேறியா இருக்கிறாங்களே தவிர, கிடைக்கிற வேலையை நாம ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறமா அடுத்த வேலையை பார்க்கணும்னு அவங்க நினைக்கிறதே கிடையாது. அன்புக்குரியவர்களை, இன்னைக்கு நாம ஒரு முடிவெடுப்போம். இன்னைக்கு திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்ற வேளையில என் குடும்பத்திற்கு, குடும்ப மகிழ்ச்சிக்கு தடையாக என்ன இருக்கிறதுன்னு நீங்க நினைச்சு பாருங்க. நாம் அன்பிலே வளர ஆண்டவரிடம் அருள் கேட்போம். உறவை புதுப்பிக்க அன்னை மரியாளுடைய துணையை நாடுவோம். நம்பிக்கையின் குடும்பமாக நாம் மாறுவோம்.
கோபத்தினாலும் கொடூர செயல்களாலும் மன்னிக்காத தன்மையாலும் நீங்கள் வாழ்ந்திருந்தால் உங்களுடைய சுருங்கிய இதயங்கள் சுதந்திரம் பெறட்டும் என்று, இறுகிய இதயங்கள் இனிமை பெறட்டும் என்று, கருகிய இதயங்கள் கனிவு பெறட்டும் என்று குடும்பங்கள் குட்டி திருச்சேவையாக மாற திருக்குடும்பத்திடம் நாம் ஜெபிப்போம். இன்றைய திருப்பலியின் வழியாக குடும்ப அமைதிக்காக வரம் வேண்டி மன்றாடுவோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.